வணக்கம் மக்களே. என்ன மக்களே, நம்ம எல்லாரையுமே ஏமாத்திட்டாங்களே. பிக் பாஸ்க்குள்ள காமனர்ஸ் இறக்குறோம், காமனர்ஸ் இறக்குறோம், காமன் பீப்புள் தான் ஃபுல்லா உள்ள போக போறாங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சீசன் 9 தெலுங்குக்கான ப்ரோமோலாம் நீங்க கவனிச்சிருப்பீங்க. அதை எடுத்து நம்ம கூட பேசியிருந்தோம். ரைட்டு, தெலுங்குல வந்து ஃபுல்லாவே காமனர்ஸ் தான் உள்ள போக போறாங்களா, அப்ப அதே கான்செப்ட் தான் கண்டிப்பா தமிழுக்கும் வரும். அப்படி தமிழ்ல அதே கான்செப்ட் வந்தா நீங்க போவீங்களான்னு சொல்லிட்டு உங்களை வேற நான் உசுப்பேத்தி வச்சிருந்தேன். பட் அங்கதான் மிகப்பெரிய ட்விஸ்ட் எடுத்து வச்சிருக்காங்க. அவங்க போட்டது, மக்களை ரிஜிஸ்டர் பண்ண சொன்னது எல்லாமே பிக் பாஸ் ஷோக்கான்னு கேட்டீங்கன்னா பிக் பாஸ் ஷோக்கு இல்ல. ஆனா பிக் பாஸ் ஷோக்கு, பிக் பாஸ் ஷோ மாதிரி இன்னொரு ஷோவை நடத்தி பிக் பாஸ் ஷோ நடத்துறதுக்கு ஒரு பிளானை போட்டிருக்காங்க. இப்பவுமே உங்களுக்கு குழப்பம் வந்திருக்கும், ப்ரோ அப்போ நல்லா உள்ள போக முடியாதான்னு சொல்லிட்டு உங்களுக்கு சின்ன நடுக்கம் வந்திருக்கும். அது என்ன அப்படிங்கறத மொத்தமா கிளியரா சொல்றேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு டவுட் உங்களுக்கு இருக்கு, ப்ரோ இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் Kamal சார் வருவாரா மாட்டாரா, இல்ல நம்ம சேதன் தான் ஹோஸ்டான்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். அதை பத்தியுமே ஒரு கிளியரான ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. என்னன்னு சொல்லி மொத்தமா பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணினா நல்லா இருக்கும். வீடியோவாச்சும் லைக் பண்ணிக்காங்க, ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் ஆகும்ல. ஃபர்ஸ்ட் இந்த காமனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு விட்டுருக்காங்கல்ல. தெலுங்கு ப்ரோமோல கவனிச்சிருப்பீங்க, ஃபுல்லாவே காமனர்ஸ் தான், நீங்க தான் உள்ள போக போறீங்க, நீங்க தான் இந்த வாட்டி பிக் பாஸ், ஸோ ஹாட் ஸ்டார்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா பண்ணியிருந்தாங்க. ஏகப்பட்ட பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, நிறைய பேர், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆயிரக்கணக்கான பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பட் அவங்களெல்லாம் வச்சு இவங்க பயங்கரமான ஒரு ஸ்கெட்சை போட்டிருக்காங்க. அங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க எல்லாரையுமே ஃபில்டர் பண்ணி அந்த ஆட்களை மட்டும் பிக் பாஸ்க்குள்ள கொண்டு போக போறது இல்லை. எப்படி அவங்க எல்லாரும் போய் அந்த பிக் பாஸ் சீசன் 9 போய் விளையாட போறது இல்லை. ஓகேவா, அதுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதுல ஒரு 1000 பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் ஒரு சில பேரெல்லாம் கூப்பிட்டு இவங்க பேசுற விஷயங்கள், கேமரா ஃபியர்லாம் இருக்கிறதெல்லாம் கவனிச்சு அவங்கள ஒரு சில பேரை கூப்பிட்டு அதுல ஃபில்டர் பண்ணி ஒரு 15ல இருந்து ஒரு 16 ஆட்களை மட்டும் எடுக்கிறாங்க போல. நீங்க நினைக்கலாம் அப்ப கரெக்டாக தானே ப்ரோ இப்படி தானே பண்ணுவாங்கன்னா, இருங்க, அங்கதான் ட்விஸ்ட் இருக்குது. அந்த 15ல இருந்து ஒரு 16, எனக்கு தெரிஞ்சு ஒரு 16ன்னு சொல்றாங்க, பட் கிளியரா தெரியல. ஓகேவா, அந்த ஒரு 16 பேர் ஃபைனல் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த 16 பேரையும் பிக் பாஸ்க்குள்ள அனுப்புவாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அந்த 16 பேரையும் வச்சு பிக் பாஸ் அக்னி பரிச்சா அப்படின்ன மாதிரி ஒரு ஷோவை நடத்த போறாங்களா. என்ன என்ன ப்ரோ இது என்ன பெரிய ட்விஸ்டா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அதை கேட்டுதான் நானே ஆடி போயிட்டேன் மக்களே. அது என்னப்பா பிக் பாஸ் இப்ப அக்னி பரிச்சா அப்படின்ன மாதிரி தான் எனக்கே தோணுச்சு. இவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க, ஃபுல் காமனர்ஸை உள்ள விட்டா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா ஸ்கெட்ச் பண்ணி இவ்வளவு பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, அவங்களே சும்மா தூக்கி போட்டுற முடியாதுன்னு சொல்லிட்டு தெளிவா ஸ்கெட்ச் பண்ணி பயங்கரமா மூவ் பண்ணியிருக்காங்க. அதுல இருந்து 15 பேரை ஃபில்டர் பண்ணி அவங்கள வச்சு பிக் பாஸ் அக்னி பர்ச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ, இதே சேம் இதே மாதிரி தான் பிக் பாஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோ நடத்த போறாங்க போல. அதுக்கு தனியா செட்டு, அதுக்கு தனியா ஹோஸ்ட், அதுக்கு தனியா ஜட்ஜஸ் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. பட் அதுக்கு இன்னும் நமக்கு கிளியரா தெரியல, ஏன்னா அது வர வரதான் தெரியும். இது நமக்கு கிடைச்ச ஒரு சில அப்டேட். அந்த முக்கியமா அந்த இதுல இருக்காங்கல்ல, அது பேர் என்ன, அது பேர் ஏதோ ஐயோ சீக்ரெட் சொசைட்டியா, நம்ம கமெண்ட் செக்ஷன்ல வருவாங்களா ஒரு சில பேர், அதுல ஒரு சில பேர் தான் இதை பத்தி நமக்கு ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாங்க. இதை பத்தி ஒரு ப்ரொமோ கூட ஆக்சுவலா தெலுங்குல விட்டுருக்காங்க. அந்த ப்ரொமோ விட்டுட்டு அவங்க அந்த ப்ரொமோ இப்போ டிலைட் பண்ணிட்டாங்க. நீங்க தேடி பார்த்தா கூட அந்த ப்ரொமோ கிடைக்காது, அந்த ப்ரொமோ டிலைட் பண்ணிட்டாங்க. பிக் பாஸ் அக்னி பரிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ நடத்த போறாங்க. அந்த ஷோல இந்த 15 பேர்லேருந்து ஒரு 16 பேர் போவாங்க காமனர்ஸ். எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 எபிசோடோ 15 எபிசோட் போல சொல்றாங்க. அது ஒரு 10 எபிசோட் தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 எபிசோட் தான் வைப்பாங்க.
அதிகபட்சம் 2 வாரம் போகலாம், ஒரு 15 எபிசோடு வச்சுக்கலாம். 15 எபிசோட் நடத்தி அதுல யார் வின் பண்றாங்களோ அவங்கள தான் அந்த பிக் பாஸ் சீசன் 9க்குள்ள அனுப்புவாங்களாம். எப்படி தரமான ட்விஸ்ட் இல்ல? நம்மளாம் நினைச்சிட்டு இருந்தோம், ரிஜிஸ்டர் பண்ண சொல்றாங்க, அப்ப தமிழுக்கும் வரும், நம்மளுமே கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு வீடியோ எடுத்து ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நானும் பிக் பாஸ் சீசன் 9க்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசி போடலான்னு பார்த்தோம். பட் அங்கதான் ட்விஸ்ட் அடிச்சிட்டாங்களே. எனக்கு தெரிஞ்சு நமக்கும் அதே நிலைமை தான். இப்படியே நம்மளாம் ரிஜிஸ்டர் பண்ணுவோம், நம்மளெல்லாம் சேர்த்து வச்சு அங்கே பிக் பாஸ் அக்னி பரிச்சான்னு போட்டிருக்காங்களே, இங்க பிக் பாஸ் மங்குனி பரிச்சா அப்படின்ற மாதிரி எதையாவது ஒன்று நடத்திடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, தெலுங்குல ஃபுல் காமனர்ஸ் கிடையாது. பிக் பாஸ் அக்னி பரிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோவை நடத்தி அதில் வின் பண்ற ஒரு காமனரை தூக்கிட்டு போய் அந்த பிக் பாஸ் சீசன் 9க்குள்ள அனுப்புவாங்க. எப்பவும் போல தான் செலிபிரிட்டிஸ் அந்த மாதிரி ஆட்கள் தான் உள்ள வர போறாங்க, ட்ரெண்டிங்ல இருக்க ஆட்கள் வருவாங்க. அதுல ஒரு காமனரா இப்படி உள்ள போக போறாங்க. இப்போ நம்ம சீசன்லேயே ஃபர்ஸ்ட் கவனிச்சிருப்பீங்க, தமிழ்லையுமே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து காமனர்ஸா ஒரு சில பேர் உள்ள போயிருப்பாங்க. அவங்கெல்லாம் சின்ன சின்னதாக எங்கேயாச்சும் ட்ரெண்ட் ஆனவங்க இல்லை சின்ன சின்னதாக அப்படி வளர்ந்து வர்ற ஆட்கள் ஏதாவது ஒரு ஆட்கள் எடுத்து காமனர்னு சொல்லிட்டு உள்ளே போட்டிருப்பாங்க. அதை இப்போ இவங்க வந்து ஒரு ஷோவாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ மக்கள் கூட கொஞ்சம் அந்த பிக் பாஸை பார்க்க ஆரம்பிப்பாங்க, மக்கள் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க, நமக்கு அடுத்த வருஷம் வாய்ப்பு கிடைக்கும், நம்மளும் இந்த மாதிரி ஒரு 15 எபிசோடாச்சும் உள்ளே போயிடலான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மக்கள் ட்ரை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இதை ஒரு ஷோவாகவே மாற்றிட்டோம். இப்போ உங்களை நார்மலாக வெறும் ரிஜிஸ்டர் பண்ணுங்க, கூட்டு நாங்களும் உங்களை இன்டர்வியூ மட்டும் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் பண்ணிட்டா அதில் வந்து ஒரு சில பேர் செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு சில பேர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகிறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். அடுத்த வருஷம் அதே மாதிரி எல்லாரும் ட்ரை பண்ணுவாங்களான்னு கேட்டால் வாய்ப்புகள் கிடையாது. ட்ரை பண்ண போகிறேன், எனக்கு கொடுக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு சில பேர் விட்டுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி அதை ஒரு ஷோவா நடத்தினா ரைட்டு, நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறேனோ இல்லையோ, இந்த அக்னி பரிச்சாவா இந்த ஷோக்குள்ளேயாச்சும் நான் போவேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா அடுத்த வருஷங்களும் மக்கள் வந்து ட்ரை பண்ணுவாங்க. அந்த ஷோவோட வியூவர்ஷிப் வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஸோ ரொம்ப தெளிவா தெலுங்கு மூவ் பண்றாங்க. இதே மாதிரி தான் தமிழ் பிக் பாஸும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லி எனக்கு தோணுது. ஏன்னா தெலுங்குல அப்படி பார்த்தோன்னே கண்டிப்பா இங்கேயும் அப்படிதான் இருக்கும்னு தோணுது. இப்போ நான் உங்ககிட்ட கொஸ்டின் கேட்கிறேன், ஏன்னா முன்னாடி போட்டீங்கல்ல நான் ரிஜிஸ்டர் பண்ணுவேன் ப்ரோன்னு, இப்போ கேட்கிறேன் அப்படியே இதே மாதிரி அக்னி பரிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோவை நடத்தி தான் அதில் வின் பண்ணீங்கன்னா தான் நீங்கள் பிக் பாஸ்க்குள்ள போக முடியும் அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டால் கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க, ஏன்னா அது ஒரு வாய்ப்பு தானே, அங்கேயும் நம்மளோட திறமையை காமிச்சு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போக போகிறோம். ஏன்னா இதுலேருந்து ஒரு காமனர் மூவ் ஆகி அந்த வீட்டுக்குள்ளே போனாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த அவங்க வந்து அந்த வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். பல நாட்கள் உள்ளே இருப்பாங்க. ஏன்னா இந்த ஒரு 10 எபிசோட்லேயே அவங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த காமிச்சு ஓரளவு மக்கள்கிட்ட போய் ரெஜிஸ்டர் ஆயிடுவாங்க. புதுசாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகும்போது தான் ஃபர்ஸ்ட் ஒரு 2 வாரங்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு, மக்கள் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆக. ஸோ இந்த மாதிரி ஒரு ஷோலேருந்து போகும்போது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது நல்ல மூவ் தான். பட் மக்கள் எவ்வளோ பேர் ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரில. தமிழில் வந்தால் நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணுவீங்களான்னு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ரெண்டாவது ஹோஸ்ட், நீங்கள்லாம் கேட்ட விஷயம் தான் ப்ரோ, Kamal சார் வருவாரா மாட்டாரா, வருவாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயுமே முக்கால்வாசி பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ரோ சேதனை வேணாம் ப்ரோ, Kamal சாரே வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இதுக்கான ஒரு அப்டேட் தான் கிடைச்சிருக்குது. என்னன்னா Kamal சார் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் 100% கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. என்ன ப்ரோ சொல்றீங்கன்னா, கண்டிப்பா நீங்களும் ரீசெண்டா நியூஸ்ல கவனிச்சிருப்பீங்க, Kamal சார் வந்து முன்னாடியே பாலிடிக்ஸ்ல இருந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே பயங்கரமா பாலிடிக்ஸ் பேசிட்டு இருப்பாங்க. பட் இப்போ Kamal சார் அதுல ஒரு ஸ்டெப் மேல போய் இப்போ Kamal சார் வந்து ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாங்க. ஸோ அதனால Kamal சாருக்கு வெளியே பயங்கரமான வேலைகள் இருக்கும். பாலிடிக்ஸ்குள்ள வந்தாச்சு, எம்பி ஆயாச்சு. ஸோ கண்டிப்பாக நாட்டை பார்க்கணும், அந்த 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 விஷயங்களுக்காக தான் Kamal சார் ஓடிட்டு இருப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு மூவி படம் நடிக்கிறோமா, அடுத்த பாலிடிக்ஸ் பார்க்குறோமா, இந்த மாதிரி விஷயங்களே Kamal சார் பிஸி ஆயிருவாங்க. பிக் பாஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா பிக் பாஸ்க்குள்ள வந்து Kamal சாருக்கு டே பை டே அது ஃபேம் கிடைச்சா பரவாயில்ல, அது டே பை டே அப்படி வர வர Kamal சாருக்கு நெகட்டிவ் தான் ஆச்சு, பயங்கரமான ஹர்ட் தான் கிடைச்சிச்சு. அது ஒரு மெயின் ரீசனாக வச்சு தான் Kamal சார் வந்து பிக் பாஸ் விட்டு வெளியே போனாங்க, அது நமக்கே தெரியும். அதனால Kamal சார் வந்து இந்த வாட்டி வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை, இதுக்கப்புறமும் வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்லிட்டு தான் ஒரு இது வந்துட்டு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வெயிட் பண்ணிலாம் பார்க்க வேணாம், Kamal சார் வரவே மாட்டாரு. அப்போ யார் ப்ரோ ஹோஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா சேதனன் தான் ப்ரோ. சேதனன் தானா அப்படின்னா சேதனன் தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது, கண்டிப்பா சேதனன் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சேதனை வந்து ஆக்சுவலாக 2 years 3 years something agreement போட்டிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த சீசனும் சேதனன் தான் அப்படிங்கிறது இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒரு விஷயம் சொல்லணும்னா சேதனனுக்கான ஹோஸ்டிங் நல்லா தான் இருந்துச்சு, ஒரு குறைலாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ரியாலிட்டி ஷோ அட்டன் பண்ணுறாங்க, போக போக படிப்படி நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சில அப் அண்ட் டவுன் இருந்தாலுமே அதை கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணி நல்லா தான் பண்ணாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. பட் ஒரு சில விஷயங்களை வரப்போகிற சீசன்ல அவங்க ஹோஸ்டாக இருந்தால் மாற்றிக்கலாம்னா என்ன சொல்லுவேன்னா, டக்கு டக்குன்னு ஒன்று பேசினாங்க, பேசிட்டியா உட்காரா உட்காரே அப்பா அப்படிங்கிற மாதிரி டப்பு டப்புன்னு பேசின மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வீக்லி வீக்லி ரீகேப் மட்டுமே பண்ண மாதிரி இருந்து கரெக்டான ஸ்டெப் எடுத்து வைக்கல. அண்ட் ஒரு சாட்டர்டே சண்டே பொறுத்த வரைக்கும் அடுத்த வீக்குக்கு கண்டென்ட் கொடுக்குற மாதிரி ஒரு சில விஷயங்களை கிண்டி விட்டாதான் நல்லா இருக்கும். அந்த விஷயங்களையுமே வரப்போகிற சீசனில் வந்து சேதனை பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு என்னோட கருத்தாக இருக்குது. சேதனை லாஸ்ட் சீசன் பண்ண ஹோஸ்டிங்க்கு 10க்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க? என்ன கேட்டால் நான் வந்து ஒரு 8 கொடுப்பேன், 8 கொடுப்பேன், 10க்கு வந்து 8 கொடுப்பேன். நீங்கள் எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஹோஸ்ட் வந்து சேதனன் தான். காமனர்ஸ் அப்படின்னா மொத்தமாக நம்மெல்லாம் போக போகிறதுல ஒரு ஷோ மாதிரி வச்சு அதில் வின் பண்ணுற ஒரே ஒரு நபர் தான் உள்ள தூக்கி போட போகிறாங்க அப்படிங்கிறது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டு, இப்படி ஒரு விஷயம் வந்தால் நல்லா இருக்குமா, நீங்களாம் ரெஜிஸ்டர் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. நீங்கள் போய் தெலுங்கு ப்ரோமோ தேடி பார்த்தா கிடைக்காது, அதை இல்லை டிலைட் பண்ணிட்டாங்க. அப்படி உங்களுக்கு வேணும்னா மறக்காம எனக்கு இன்ஸ்டால் டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் வேணா அனுப்புகிறேன் அந்த ப்ரோமோ. ஆக்சுவலாக ஒரு சில பேர் டவுன்லோட் பண்ணி ஒரு சில இன்ஸ்டா பேஜஸ் போட்டிருந்தாங்க, அதை தான் நம்ம தோழர் ஒரு சில பேர் நமக்கு அனுப்பி பேச சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வேணும்னா இன்ஸ்டால் டெக்ஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்லாம் இப்போ வராது நண்பர்களே, அது நிறைய பேர் சும்மா டப்பு டப்புன்னு போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் இப்போதைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் தான் பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஐலோகோ பற்றியான ஒரு அப்டேட் நேற்று வந்துச்சு, நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. ஸோ ஐலோகோ வந்து நான் சொன்ன மாதிரி ஆகஸ்ட் மிட்ல வந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.